Hello friends, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன மினி vlog தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பாரியூரில் இருக்கிற கொண்டத்து காளியம்மன் கோயிலுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப் இயர்லி லீவுங்கிறதுனால பாப்பாங்கெல்லாம் எங்கேயாவது போகலான்னு ஒரே ராவடி பண்ணாங்க. சரி, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால ஒரு கோபியில் இருக்கிற அஷ்டலட்சுமி கோயிலுக்கு தான் போகலான்னு மொதல் பிளான் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா வேறு நாங்கள் டைம் கிளம்புனதே 11 மணி ஆயிடுச்சு. அங்கே நட சாத்திடுவாங்களேன்னு அவசர அவசரமாக போனோம். போய் சாமி கும்பிட்டுட்டோம். கும்பிட்டுட்டு உடனே உடனே ரிட்டன் திரும்பி வரணும் அப்படிங்கிறதுனால அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நாம் பாரியூர் போகலான்னு ஒரு பிளான் பண்ணோம். பார்த்தா 7 நிமிஷம்தான் நமக்கு காட்டுச்சு. சரி வாங்க நம்ம பாரியூர் பத்ரகாளி அம்மனில் கோவில் போய் நம்ம சாமி கும்பிட்டு கிளம்பலாம் அப்படின்னு அங்கே போனோம். இங்கே கோயில்லையும் நட சாத்திடுவாங்கன்னு இங்கேயும் நாங்கள் அவசர அவசரமாக தாங்க வந்தோம். அவ்வளோ தூரம் போயிட்டு சாமி கும்பிட முடியாதுன்னு நினச்சோம். ஆனால் போனதுமே பார்த்தீங்கன்னா சாமிக்கு அபிஷேகம் நடந்துட்டு இருந்தது. நல்ல ஒரு தரிசனங்க. அலங்காரம் பண்ணுறதுக்குள்ளே நம்ம சுற்றி நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு சாமி கும்பிட்டு வந்தாங்க. பார்த்தீங்கன்னா மூலவருக்கு நேர் ஆப்போசிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு வாய்க்கால் ஓடிட்டு இருந்தது. ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. வாய்க்கால் தண்ணி திறந்து விட்டுருந்தாங்க. பாப்பாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் கால் நனைச்சிட்டு விளையாடலான்னாங்க. நான் தான் இருந்துட்டு அபிஷேகத்தை பார்த்துட்டு சாமி கும்பிட்டு கால் நனைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன். பொதுவாக எல்லா கோயில்லையுமே 1 மணிக்கு நட சாத்திடுவாங்க. அப்புறம் இங்கே மட்டும் எப்படி அபிஷேகம் நடக்குதுன்னு நீங்கள் நினைக்கலாம். இதுக்கான காரணத்தை நான் வீடியோ கடைசியில் நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். பாரியூர் பத்ரகாளியம்மன் கோயில்னாவே எல்லாத்துக்குமே ஒரு தெரிஞ்ச கோயில் தாங்க. ரொம்பவே ஃபேமஸான கோயில். அப்படியே சுற்றி சாமி கும்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ விளக்கு தூணு, இங்கே வந்து விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்றாங்க எல்லாருமே. நாமளும் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டாச்சு. தூண் பாருங்கள், விளக்கு தூண் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தூரிக்கல் வச்சுருந்தாங்க. அதையும் நாம் தொட்டு சாமி கும்பிட்டாச்சு. அப்படியே விளக்கு தூணுக்கு பக்கத்துலேயே முன்னாடி பார்த்தீங்கன்னா குண்டம் போட்டிருந்தாங்க. குண்டமெல்லாம் ரெடியாக இருக்குங்க. பாருங்கள், உப்புக்கள் போட்டு ஒவ்வொருத்தரும் வேண்டுதல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனால் மூலவர் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கூட்டம் இன்றைக்கி அதிகமாக இருந்ததுங்க. நாங்கள் வந்து அலங்காரம் ஆகிட்டுருக்குது உள்ள பிரகாரத்தை சுற்றி நம்ம சாமி கும்பிட்டு வந்தாலும் தான் சாமி கும்பிட்டுட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மூலவருக்கு நேர் ஆப்போசிட்டில் விளக்கு தூண் வச்சுருந்தாங்க. முன்னாடியே பார்த்தீங்கன்னா கொடிமரம். கொடிமரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அம்மனோட சிலை வடித்து வச்சுருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. பிரகாரத்தை சுற்றியும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சாமி சிலைகள்லாம் வடித்து வச்சுருந்தாங்க. விநாயகர் மற்ற சின்ன சிலைகள்லாம் இருந்தது.
ரொம்பவே அமைதியாக நல்ல பீஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க இன்றைக்கி போய் சாமி கும்பிட்றதுக்கு. காவல் தெய்வமாக பார்த்தா நம்ம முனீஸ்வரர் இருந்தார். அவரையும் ஒரு தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சாமிக்கு அலங்காரம் ஆயிடுச்சு, பூசை ஆயிடுச்சு. நம்ம சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்ததும் பார்த்தீங்கன்னா பிரசாதம் கொடுத்தாங்க. பிரசாதம் சாப்பிட்டுட்டு இப்போ வெளியே கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோபுரத்தை தான் பார்த்துட்ருக்கோம். அந்த கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிலையும் அவ்வளோ அற்புதமாக வடிவமைச்சிருந்தாங்க. பழமையான கோயிலுங்க இது. கண்டிப்பாக நீங்கள் ஒன்ஸ் இது வந்து கோயிலுக்கு வந்துட்டு போங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த கோயிலுக்கு. இது ஒரு வீக்கெண்டுக்கு சூப்பரான ஸ்பாட்டுங்க. ரொம்பவே காமாக அமைதியாக நல்லா இருந்தது கோயில். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வர வழியிலேயே அவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியா இது. கோபியிலேருந்து கவுந்தப்பாடி நம்ம வர வரையுமே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கோயில் இருக்குது. பச்சைமலை, பவளமலை, அஷ்டலட்சுமி கோயில், பாரியூர் கோயில், இது எல்லாமே வரிசையாக இருக்குங்க. இது ஒரு வீக்கெண்டுக்கு ஒரு சூப்பரான பிளேஸுங்க. நம்ம ஃபேமிலியோடு வரத்துக்கு நல்லாயிருக்கும். நம்ம வரப்பயே சாதம்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா வர வழியே பிளேஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வயக்காடெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம அங்கேயே கூட சாப்பிட்டுட்டு ஒவ்வொரு கோயிலாக சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பியாச்சு. இப்போ நான் வந்து வீடியோவில் கடைசியாக உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி 1 மணிக்கு அபிஷேகம் இந்த கோயிலில் நடந்தது. அது என்ன காரணம்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை 28ஆம் தேதி பண்டிகை சாட்டியிருக்காங்க. அதனால் கோயிலில் கூட்டமும் அதிகமாக இருந்தது, ரொம்பவே விசேஷமாக இருந்தது. அதனால் ஒரு வேளை பூஜை இன்றைக்கி 1 மணிக்கு மேலே நடந்ததா என்னன்னு தெரியல. ஆனால் நம்ம வந்த நேரம் நல்ல நேரம், சிறப்பு அபிஷேகத்தையும் பார்த்தாச்சு, சாமியோட அலங்காரத்தையும் பார்த்தாச்சு. அப்படியே ஒரு கிளான்ஸ் காட்டுறேன் வாங்க. நம்ம போகிற வழியில் எவ்வளோ ஒரு வயக்காடு, ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியான்னு பாருங்கள். நல்லா ஜில்லுன்னு ஒரு காற்று. ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஏரியாங்க இது. சாமி தரிசனமும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.